அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகளின் அமைப்பு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை இந்த வாரத்தில் முற்றிலுமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுத்தரும். ஏனென்றால் லாட்டரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முதலீடு என்பது பரிசு விழும்போது மிகப்பெரிய அளவிலான மடங்காக உங்களுடைய வாழ்வில் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோன்று இந்த வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு காரியம் கூட லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களுடைய வாழ்வில் பல நாட்களில் கடினமாக உழைத்தும் நமக்கு ஏன் பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் இப்போது சிறிதாக முயற்சி செய்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை சுமாட்டாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான யோகத்தை இந்த வேளையில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதே சமயம் லாட்டரி யோகம் என்றவுடன் லாட்டரியில் பணம் விழும் என்று நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டில் முற்றிலுமாக லாட்டரி தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த லாட்டரி யோகம் என்பது உங்களுடைய சிறு முயற்சி மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுத்தரும் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். உங்களுடைய வாழ்வில் சுமாட்டாக பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான தனலாபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் இந்த வேளையில் இந்த வாரம் மட்டுமல்ல, ஏன் இந்த வருடம் முழுவதுமே மிக சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குவதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பம்பர் பரிசு என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுத்தரும். என்றைக்கோ செய்த சிறு முதலீடு இந்த தருணத்தில் பல மடங்கு உயர்ந்து நிற்கக்கூடிய பலனையும் பெறக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக மிக வலுவாக ராகு பிரம்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. சனி லாபத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைந்திருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். கர்மத்தில் வாக்கியத்தின்படி வலுவாக இணைந்து ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. எனவே இந்த வேலை என்பது உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருவாய் உயரக்கூடிய அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. சனி மற்றும் ராகுவின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் சிறப்பான வாய்ப்பையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கனகச்சிதமாக கைகூடும். ஏனென்றால் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் அதீத பலத்துடன் ராகுவும் அதீத பலத்துடன் இணைந்து ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தும் இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் உற்சாகத்தையும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஒன்றை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். செல்வ செழிப்பு உயரக்கூடிய வகையில் உங்களுடைய விருப்பப்படி பல நல்ல மாறுதல் ஏற்படும். தசாபுத்திகள் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரிஷபராசிக்காரர்கள் குறிப்பாக படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வேலை வாய்ப்பு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் முதலீடு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பல விஸ்தரிப்பு திட்டங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சனி மற்றும் ராகுவின் அமைப்பு எப்படி பார்த்தாலும் மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய நான்கில் வீற்றிருக்கிறார். நான்காம் இடத்தின் அதிபதியான சூரியனும் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. சூரியன் நான்கில் இருப்பதால் உடல் நலத்தில் சற்று கவனத்துடன் இருங்க. அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் அந்த அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலனை விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களது கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் நான்காம் இடத்தில் புதன், சூரியன் மற்றும் மோட்சக்காரகரான கேது வலுவாக இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த வேளையில் தாய்வழி உறவு முறைகள் வலுப்படுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் எந்த விதமான சிக்கலும் இன்றி சிறப்பாக கைகூடும். மாணவர்களின் கல்வியில் முழு ஆர்வத்துடன் கல்வி கற்பதற்கான நல்ல யோகம் உண்டு. இந்த தருணத்தில் மாணவர்கள் பங்கு பெறக்கூடிய போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பெறுவதற்கான அற்புதமான யோகமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. இவை அனைத்தையும் காட்டிலும் மிக வலுவாக தனஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூஷத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க குரு பகவான். ரெண்டில் குரு இருப்பது இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமாகவும் சாதகமாகவும் உங்களுடைய சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கலை தீர்ப்பதோடு பணவரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி மன நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் கைகூடும். சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் உட்பட நல்ல வாய்ப்புகள் திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குருவின் அமைப்பு அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலுவாக வலம் வருகிறார். இந்த வாரம் முழுவதுமே விவசாயம் சார்ந்த பணிகளில் பல நன்மை உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை மற்றும் காவல்துறை உள்ளிட்டவற்றில் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றம் செவ்வாயின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் மிக வலுவாக தைரியஸ்தானத்தை வீற்றிருக்கிறாருங்க. தைரியஸ்தானத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரன் வலுப்படுத்துவதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் சிறப்பாக கைகூடுங்க. புதிய வாய்ப்புகள் மட்டுமல்ல, புதிதாக லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல ஒப்பந்தங்களும் கைகூடும். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நுட்பமான திட்டங்களை இந்த வேளையில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் சிறப்பாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடிய பல காரியங்களை சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக விரைவாகவும் துரிதமாகவும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக சந்திரன் மாற்றி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு இந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாக சந்திக்க முடியும்.